ஆதவன் தொலைக்காட்சியின் தமிழே வணக்கம் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கக்கூடிய நேர்கள் அனைவருக்கும் அன்பான காலை பொழுது வணக்கங்கள். இன்றைய தினம் கூட காலை பொழுதில் ஒரு அதிதியோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சியாக இருக்கிறது. உயர்கல்விக்கு பிறகு அல்லது சாதாரண தரத்தை முடித்த பிறகு மாணவர்கள் எப்படி அவர்களினுடைய கற்றல் செயற்பாடுகளை தொடர்வது அல்லது யாரை அணுகுவது, சரியான வழிகாட்டுதல்களை எப்படி பெறுவது, இந்த மாதிரி மாணவர்களுக்கும் சரி பெற்றோர்களுக்கும் சரி நிறைய கேள்விகள் இருக்கும். சரியான உயர்கல்வியை தொடர்வதற்கான ஒரு சரியான இடம் மற்றும் அதற்குரிய வழிகாட்டுதல்கள் அப்படின்னு சொல்லி இன்றைய தினம் நிறைய விடயங்களை எங்களுடைய நிகழ்ச்சியில் நாங்கள் கலந்து ஆலோசிக்க போகிறோம். உங்களோடு இணைந்திருக்கிறார் என்எஸ்பிஎம் பசுமை பல்கலைக்கழகத்தினுடைய கணினிகள் பீடத்தின் பிரதி துறை தலைவர் சரவணபவன் நசிகேத். அவரோடு தொடர்ந்து நாங்கள் உரையாடலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்னு சொல்லுங்க.
இன்றைய தினம் காலை பொழுதிலே உங்களை பார்த்து சந்தித்து இந்த மாதிரியான ஒரு நல்ல விஷயங்களை பத்தி நாங்கள் பேச போறோம் அப்படிங்கிறப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஓ
முக்கியமா நாங்க ஆரம்பத்துல இன்றைய நிகழ்ச்சி வந்து பெற்றோர்களுக்கும் அதே மாதிரி உயர்கல்வியை தொடர இருக்கிற பிள்ளைகளுக்குமே நிறைய பயனடையக்கூடிய விஷயங்களை நாங்க சொல்ல போறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பகிர்ந்து கொண்டு என்எஸ்பிஎம் பசுமை பல்கலைக்கழகத்தை பொறுத்த வரைக்கும் இது குறித்த ஒரு அறிமுகத்தை நிகழ்ச்சி பார்க்கிற எங்களுடைய நேர்களுக்கு கொடுக்க முடியும்.
ஓகே, முதலாவதாக இங்கே எங்களை கூப்பிட்டதுக்காக உங்களுக்கு thanks. என்னடா இந்த இப்படி ஒரு சந்தர்ப்பத்தை எங்களுக்கு தந்ததுக்காக. என்எஸ்பிஎம் பசுமை பல்கலைக்கழக நகரம்ன்றது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஹோமாகம பிட்டிப்பென ஹோமாகம என்ற இடத்துல ஆரம்பிக்கப்பட்டது. இது ஆரம்பிக்கப்பட்ட அந்த காரணம் வந்து என்னென்னா, நீங்கள் இப்போ இதை தொடங்கிக்க சொன்ன சொன்ன ரீசன் தான். ஏ லெவல் ஒவ்வொரு வருஷமும் ஏ லெவல் எழுதுகிற ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கணும். கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி நாற்பதினாயிரத்துக்கு மேற்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஏ லெவல் எழுதினோம். ஆனால் அந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூன்று கால பகுதியில் இருந்த ஏ லெவல் அட்மிஷன்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பதினாயிரம் பேருக்கு தான் யூனிவர்சிட்டி அட்மிஷன் கிடைக்கும். அதே மாதிரி அதுக்கு பிறகு வர்ற காலேஜ் ஆஃப் எஜுகேஷனோ இல்லை வேறு ஏதாவது பிரிவுகளுக்கான படிப்புகளோ அவைக்கு வந்து சரியான சான்சஸ் எல்லாத்தையும் பார்த்தாலும் ஒரு செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் இல்லை எழுபத்தஞ்சி எழுபத்தையாயிரம் மாணவர்களோ இல்லை ஐம்பதினாயிரம் மாணவர்கள்லாம் இதை ஒரு படிப்பிட்ட அடுத்த லெவலுக்கு போகக்கூடியமான சான்சஸ் இருந்தது. அதுக்கு பிறகு வார கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சமான மாணவர்களுக்கு வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ்ன்றது இலங்கையில் குறைவாகத்தான் இருந்தது. அப்போ இதில் பெரிய ஒரு மாணவர் தொகை வந்து இலங்கையை விட்டு வெளிநாடுகளுக்கு காசை இங்கிருந்து காசை வெளியில் போகுது. இப்போ அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கேங்கிறதான் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு இதே ஒரு கன்செப்டாக இப்படி ஒரு ஐடியா ஃபாரின் யூனிவர்சிட்டி ஸ்டைலில் ஃபாரின் யூனிவர்சிட்டியில் இருக்கிற வசதிகளை கொண்டு இங்கே இலங்கையில் ஒரு யூனிவர்சிட்டியை யூனிவர்சிட்டி ஒரு லைஃபை கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு இதில் தான் இந்த என்எஸ்பிஎம் என்ற ஒரு ப்ரொப்போசல் வந்தது. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இருபத்தி ஆறு ஏக்கர் நிலப்பரப்பில் ஆரம்பிக்கப்பட்டது தான் என்எஸ்பிஎம் பசுமை பல்கலைக்கழக நகரம். இதை ஆரம்பித்த பிறகு வெளிநாட்டுக்கு போகிற அந்த பணத்தொகை வந்து பெரிய அளவில் குறைஞ்சிருக்கு. என்னன்னா வெளிநாட்டு பல்கலைக்கழகங்கள படிப்பை இங்கே படிக்கக்கூடிய மாதிரியும் இருக்குது. அதே நேரம் இலங்கையில் இருக்கிற டிகிரிஸ், இப்போ Ilangai ministry of higher education approve டிகிரின்னு சொல்லுவோம், லோக்கல் டிகிரி என்று நாங்கள் சொல்கிறது. இந்த லோக்கல் டிகிரிஸ் எல்லாத்தையுமே இங்கேயே படிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஃபாரின் டிகிரிஸையும் வந்து இங்கேயே படிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அது வந்து ஃபாரின் லெக்சரர்ஸ் இங்கே வந்து படிப்பிக்கக்கூடிய மாதிரி ஒரு சிஸ்டத்தை தான் க்ரியேட் பண்ணப்பட்டது தான் இந்த என்எஸ்பிஎம் பசுமை பல்கலைக்கழக நகரம். இதில் இருந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ரெண்டாயிரத்தி பதினாறுண்டா இந்த வருஷம் நாங்கள் டென்த் அனிவர்சரியை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த வருஷம் தொடங்கிட்டோம் கொண்டாடுறதுக்கு டென்த் அனிவர்சரி. இதுதான் ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷனாக சொல்கிறேன் என்எஸ்பிஎம் பசுமை பல்கலைக்கழக நகரத்தை பற்றி சொல்கிறேன்.
கண்டிப்பா என்எஸ்பிஎம் கிரீன் யூனிவர்சிட்டி பொறுத்த வரைக்கும் இப்படி ஆரம்பிக்கப்பட்டு இப்போ பத்து வருடங்கள் பூர்த்தி கொண்டாடப்படுற இந்த நேரத்துல இப்போ வந்து எங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியுமா, என்எஸ்பிஎம் கிரீன் யூனிவர்சிட்டியை பொறுத்த வரைக்கும் என்னென்ன மாதிரியான பீடங்கள் அப்படி இல்லைன்னா கற்கை நெறிகள் இப்போ மாணவர்களுக்காக வழங்கப்படுது?
என்னென்னா நாங்கள் முதல் தொடங்கிக்க முதல் என்எஸ்பிஎம் பசுமை பல்கலைக்கழகம், அதாவது என்எஸ்பிஎம் கிரீன் யூனிவர்சிட்டியை தொடங்கிக்க நாங்கள் தொடங்கினது மேனேஜ்மெண்ட் அண்ட் ஐடி, இது ரெண்டும் தான் முதல் இருந்தது. அதுக்கு பிறகு வந்து இருந்த ரெக்குயர்மெண்ட்ஸ், வெளியில் என்னென்ன தேவைகள் இருக்குதுன்றதை படித்து ஸ்டடி பண்ணி என்னென்ன பீடங்கள் உள்ளுக்கு கொண்டு வரணுமன்றதை அனலைஸ் பண்ணி இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டி கொண்டு வரோம். அதன் அடிப்படையில் இப்போ வந்து கணினிகள் பீடம் வேறையாக இருக்குது, மேனேஜ்மெண்ட் ஃபேக்கல்ட்டி வேறையாக இருக்குது, அதே மாதிரி இன்ஜினியரிங் ஃபேக்கல்ட்டி ஒன்று இருக்குது. இப்போ கிட்டடியில் வந்து சயின்ஸ் ஃபேக்கல்ட்டி ஒன்று தொடங்கியிருக்கோம். இப்போ ஒரு மூன்று வருஷத்துக்குள்ளே தான் அந்த சயின்ஸ் ஃபேக்கல்ட்டி வந்தது. இப்போ போஸ்ட் கிராஜுவேட் டிவிஷனும் செப்பரேட்டாக ரன் பண்ணி கொண்டிருக்கோம். போஸ்ட் கிராஜுவேட் ஸ்டடீஸுக்காக அதையும் வேறு யார் ரன் பண்ணி கொண்டோம். இப்போ இன் ஃப்யூச்சரில் வந்து என்னென்ன தேவைப்படும்ன்றதை பற்றி நாங்கள் ஸ்டடி பண்ணி கொண்டிருக்கோம். ஏன்னா நான் முதல் சொன்ன மாதிரி நாங்கள் ஸ்டார்ட் பண்ணது ஒரு சின்ன ஒரு ப்ரொஜெக்டாக ஒரு இருபத்தி ஆறு ஏக்கர் நிலப்பரப்புக்குள்ளே தொடங்கின பல்கலைக்கழகம். இப்போ நாங்கள் கிட்டத்தட்ட எழுபது ஏக்கர் நிலப்பரப்பை அக்யூ பண்ணி கொழும்பு ஏரியாக்குள்ளே ஒரு இருக்கிற மிகப்பெரிய பல்கலைக்கழக அளவுக்கு கொண்டு வந்துட்டோம் நிலப்பரப்பில் அளவில். அதுக்குரிய பில்டிங்ஸையும் செய்து கொண்டு வரோம். அதுதான் அதில் இருக்கிற ஃபேக்கல்ட்டிஸ் என்று பார்த்தா இந்த ஃபேக்கல்ட்டிஸை விட ஃபாரின் யூனிவர்சிட்டிஸின் சிஸ்டம்ஸும் இருக்குது. இப்போ ஃபேக்கல்ட்டி தான் அஞ்சாக இருந்தாலும் ஃபாரின் யூனிவர்சிட்டிஸில் வந்து பிளிமத் யூனிவர்சிட்டி யூகே யூகே யூனிவர்சிட்டின்ற ஸ்டடீஸை இங்கே செய்யக்கூடிய மாதிரி ஃபெசிலிட்டி. ஏன்னாடா இப்போ இங்கே இருந்து ஒரு ஸ்டூடெண்ட் அங்கே போய் படிக்க வர்ற இம்பேக்டை இங்கே க்ரியேட் பண்ணக்கூடிய மாதிரி தான் இது நடந்திருக்கு. அப்போ இதில் வந்து ஃபர்ஸ்ட் டூ இயர்ஸ் இங்கே படித்தோன்ற கேக்கே தேர்ட் இயரில் இருந்து செகண்ட் இயரில் இருந்தே அங்கத்தை இருக்கிற லெக்சரர் இங்கே வந்து படிப்பிக்கிற மாதிரி ஒரு முறையாக செய்திருக்கிறான். அங்கே யூகேல இருக்கிற லெக்சரர்ஸ் இங்கே வந்து படிப்பிக்கிறான். அதாவது அந்த ஸ்டூடெண்ட் வந்து ஃபாரின் யூனிவர்சிட்டி டிகிரி ஒன்றை படிக்கிற ஸ்டூடெண்ட் வந்து அந்த யூனிவர்சிட்டியில் இன்டர்னலாக படிக்கிற ஒரு ஃபீலிங்கை தான் கொடுத்துருக்குறோம். அவேண்ட ஐடி கார்டு, அவேண்ட சிஸ்டம், ஃபாரின் யூனிவர்சிட்டியில் இருந்து தான் மெயில் வரும், எல்லாமே அங்கேருந்து படிக்கிற ஃபீலிங் தான் இருக்கும். பட் ஸ்ரீலங்காவில் இருந்து படிச்சோன்னு இருக்கிறாங்க. அப்படியான ஒரு டைப்பில் வந்து U K university, Plymouth university U K, அதை விட விக்டோரியா யூனிவர்சிட்டி Australia. அதே மாதிரி சதர்ன் கிராஸ் யூனிவர்சிட்டி இப்போ நாங்கள் கனெக்ட் பண்ணியிருக்கோம் ஆஸ்திரேலியாவோட. அதை விட அமெரிக்கன் யூனிவர்சிட்டி அண்டு யூனிவர்சிட்டிஸ் இந்த ஃபாரின் யூனிவர்சிட்டிஸ் டிகிரியும் வந்து இங்கேயே படிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த லெக்சரர்ஸ் இங்கே வந்து படிக்கிற மாதிரி தான், படிப்பிக்கிற மாதிரி தான் இந்த சிஸ்டத்தை க்ரியேட் பண்ணி இருக்கிறோம். அதான் இந்த இருக்கிற பீடங்களும் ஃபாரின் யூனிவர்சிட்டிஸும்ன்றது இது ரெண்டும் தான் உங்களுக்கு செய்து கொண்டிருக்கிறோம் இந்த இதுக்கு சிஸ்டத்துக்கு.
கண்டிப்பா இப்ப உயர்கல்வியை தொடரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் என்எஸ்பிஎம் கிரீன் யூனிவர்சிட்டி அவங்க தேர்ந்தெடுக்கிறது தான் ஒரு சரியான தேர்வா இருக்கும் அப்படிங்கிறது என்ன என்ன காரணங்களுக்காக அவங்களுடைய உயர்கல்வியை தொடர்வதற்காக கிரீன் யூனிவர்சிட்டி அப்படிங்கிறது ஒரு சிறப்பான தேர்வா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஓ என்னடா இப்போ நான் முதல் இன்ட்ரடக்ஷன் சொல்லிக்கே அதை தான் சொன்னேன். என்னடா இந்த ஸ்டடீஸ்ன்றது பல்கலைக்கழக கல்வின்றது வந்து சாதாரணமாக எல்லாருமே எதிர்பார்க்கறது வந்து அந்த முதல் ஒரு சிஸ்டம் இருந்தது வந்து ஒரு சின்ன பில்டிங்குக்குள்ளே அவேண்ட உயர்கல்வியும் படிச்சிடலாம் அப்படின்றது அது இன்ஸ்டிடியூஷனல் லெவலில் தான் இருந்தது. அதுக்கு பிறகு இந்த இந்த என்எஸ்பிஎம் பசுமை பல்கலைக்கழக நகரம் என்றதை நாங்கள் தொடங்கிக்கே தொடங்கினது வந்து இங்கே ஒரு ஒரு ஸ்டூடெண்ட் உள்ளுக்கு வந்தால் த்ரீ சிக்ஸ்டி டிகிரி எக்ஸ்பீரியன்ஸ் கொண்டு வரணுமன்றது. ஏன்னாண்டா படிப்புன்றது வந்து ஜஸ்ட் லெக்சர் ஹாலுக்கு போயிட்டு படிச்சுட்டு வாரது மட்டும் இல்லாமல் அவை வந்து ஒரு லீடர்ஷிப் ஸ்கில்ஸ் வரணும், அவைக்கு ஒரு ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டட் இது இருக்கணும், கிளப்ஸ் அண்ட் சொசைட்டிஸ் இருக்கணும். அப்படின்டா ஒரு ஒரு நகரே உள்ளுக்கு இருக்கணும். அதுக்குள்ளே அவைக்கு என்ன ஃபெசிலிட்டி வேணுமோ அத்தனையுமே உள்ளுக்கு இருக்கிற மாதிரி. ஈவன் நீங்கள் பேங்க்குன்னு கேட்டீங்கன்னா பேங்க் இருக்கணும், ரெஸ்டாரண்ட்டுன்னு கேட்டால் ரெஸ்டாரண்ட் இருக்கணும், அவைக்கு ஸ்விம்மிங் பூலுன்னு கேட்டால் ஸ்விம்மிங் பூல் இருக்கணும், ஜிம்முன்னு கேட்டால் ஜிம் இருக்கணும், இண்டோர் ஸ்டேடியம்னா இண்டோர். இப்போ இது எல்லா ஃபெசிலிட்டிஸையுமே ஃபாரின் லெவலில் இங்கே கொடுக்கணும் அப்படின்ற இதில் தான் நாங்கள் இதை தொடங்கினது. அப்போ ஒரு ஒரு ஸ்டூடெண்ட் வந்து கேம்பஸ் லைஃப்ன்றதை இது அனுபவிக்கணுமன்றதான் இதுண்ட மெயினாக இருந்த. என்னடா யூனிவர்சிட்டி எஜுகேஷன்ன்றது வந்து நீங்கள் ஸ்ரீலங்காண்ட பப்ளிக் யூனிவர்சிட்டிஸ் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா பெரிய நிலப்பரப்புகளில் கட்டப்பட்டிருக்கும். ஏன்னாண்டா அங்கே படிப்பிக்கிறத மா இதை தாண்டி படிப்பிக்கிறத தாண்டி அங்கே வர்ற எக்ஸ்பீரியன்ஸ் அவ எப்படி அந்த கேம்பஸ் லைஃப்பை இருக்கணும் அப்படின்றது தான் அடுத்த லெவலுக்கு போயக்க டிசைட் பண்ணுது, அடுத்த லெவலுக்கு போயக்க தேவையாக இருக்குது. அதுக்காக நாங்கள் இந்த என்எஸ்பிஎம் பசுமை பல்கலைக்கழக நகரத்தையும் செய்திருக்கிறது வந்து அதை பேஸ் பண்ணி தான் செய்திருக்கிறோம். அப்போ என்ன ஃபெசிலிட்டி நீங்கள் ஈவன் ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஒரு ரிலீஜியஸ் சொசைட்டி இஸ்லாமிக் ஸ்டூடெண்ட் ஒரு ஆள் இஸ்லாமிக் சொசைட்டியில் இருக்கணும்னா அதுக்குரிய கிளப் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணி ரிலீஜியஸ் வேலையை செய்துட்டு இருக்கலாம், அதுலேயும் ஈடுபடலாம். ஹிந்து சொசைட்டி ஹிந்துவாக இருக்கிற ஸ்டூடெண்ட் ஹிந்து சொசைட்டி அதுவும் இருக்குது. ரக மேட்ச் விளையாடுற ஒரு ஸ்டூடெண்ட் இருந்தால் அவருக்கு ரக ப்ளே பண்ணுறதுக்கு ரக டீமும் இருக்குது, பிரச்சனை இல்லை. அப்போ என்ன ஸ்போர்ட்ஸோ என்ன ஆக்டிவிட்டீஸ் பேஸ்ட் கிளாஸ், இப்போ லியோ கிளப் மாதிரி, இல்லை இன்ட்ராக்ட் கிளப் மாதிரி, என்ன கிளப் வேணுமோ அத்தனை கிளப்புமே உள்ளுக்கு இருக்கிற மாதிரி இருக்குது. அப்போ இது ஒரு கேம்பஸ் லைஃபே தவிர ஜஸ்ட் எஜுகேஷன் இல்லை. அப்போ அதான் அதுதான் மெயின் ரீசன் ஒரு ஸ்டூடெண்ட் என்எஸ்பிஎம்ஐ செலக்ட் பண்ணணுன்றதுக்கு மெயின் ரீசன். இதை விட எல்லா இடமும் இருக்கிற மாதிரி குவாலிட்டியோ குவாலிட்டியில் ஏதாவது இதோட பர்ஃபெக்ட் குவாலிட்டியோட அந்த ஹையர் எஜுகேஷனை ப்ரொவைட் பண்ணி கொண்டிருக்கோம் கடந்த பத்து வருஷமாக. ஃபாரின் யூனிவர்சிட்டிஸோட டீல் பண்ணுறபடியாக அவேண்ட குவாலிட்டியை எங்களுக்கு கொடுக்க வேண்டி இருக்குது. இப்போ அந்த மேட்ச் குவாலிட்டி மேட்சிங் பர்ஃபெக்டாக இருக்குது. ஃபெசிலிட்டிஸ் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் அவைக்கு தேவையோ, என்ன ஸ்டாண்டர்டில் அந்த ஃபெசிலிட்டி வேணுமோ அத்தனை ஃபெசிலிட்டியும் உள்ளுக்கு இருக்குது. இதுதான் ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து என்எஸ்பிஎம் கிரீன் யூனிவர்சிட்டியை செலக்ட் பண்ணுறதுக்குரிய ரீசனாக அமையும்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா இப்போ நீங்க சொன்ன மாதிரி என்எஸ்பிஎம் கிரீன் யூனிவர்சிட்டி பொறுத்த வரைக்கும் நிறைய கணினி தொடர்பான பாடநெறிகள் வர சிறப்பாக இருக்கு அப்படின்னு சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டிருந்தோம். என்ன மாதிரியான கணினி தொடர்பான பாடநெறிகள் இப்போ அவைலபிளா இருக்கு?
ஓ இப்போ வந்து கணனி பீடம் வந்து நான் பிரதி துணைத் தலைவராக துறைத் தலைவராக இருக்கிறேன் கணனிகள் பீடத்தின். அங்கே வந்து ரெண்டு டிபார்ட்மெண்ட்ஸ்ன்னு சொல்கிறது, ரெண்டு டிபார்ட்மெண்ட் ஃபங்க்ஷன் ஆகுது. ஒன்று வந்து department of software engineering and computer security, அதை லீட் பண்ணுறது நான் தான். அதே மாதிரி இன்னொரு டிபார்ட்மெண்ட் இருக்குது, department of computer science and data science, computer and data science இன்னொரு இது இருக்குது. இப்போ இந்த ரெண்டு, இப்போ கம்ப்யூட்டர் அண்ட் டேட்டா சயின்ஸ் எடுத்தீங்களா இருந்தால் அந்த டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள computer science degree, data science degree, A I degree, artificial intelligence based degree, இது எல்லாமே அதுக்குள்ள computer science and data science டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே இருக்குது. அதே மாதிரி சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட் எடுத்தீங்களா இருந்தால் சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் அண்ட் கம்ப்யூட்டர் செக்யூரிட்டிக்குள்ள software engineering degree, technology management. ஏன்னா இப்போ இப்போ படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டூ டெக்னிக்கல் இல்லாமலும் படிக்கிறதுக்கு, ஐடி படிக்கிறது டூ டெக்னிக்கல் இல்லாமல் ஒரு மேனேஜ்மெண்ட் ப்ளஸ் ஐடி என்ற டைப்புக்கு படிக்க விரும்பினோம். அதுக்காக டெக்னாலஜி மேனேஜ்மெண்ட் என்ற ஒரு டிகிரி ப்ரோக்ராம் இருக்குது. அதே மாதிரி மேனேஜ்மெண்ட் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் என்ற டிகிரி ப்ரோக்ராம் இருக்குது. இதை விட வந்து நான் சொன்ன மாதிரி கம்ப்யூட்டர் செக்யூரிட்டி, சைபர் செக்யூரிட்டி, அதை விட வந்து கம்ப்யூட்டர் நெட்ஒர்க்ஸ், இது எல்லாமே software engineering and computer security என்ற டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே இருக்குது. இப்போ நீங்கள் ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்யூட்டர் பேஸ்ட் இருக்கிற அத்தனை டாபிக்ஸும் இன்க்ளூட் பண்ணி இருக்குது. இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டிகிரி நாங்கள் தொடங்கின இந்த இந்த வருஷம்தான் நாங்கள் ஃபஸ்ட் பேட்சை உள்ளுக்கு எடுக்கிறோம், ஃபஸ்ட் இயரில் இருந்து எடுக்கிறோம். அப்போ இது இதெல்லாம் நாங்கள் இப்போ என்ன அப்டேட்ஸ் இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி டிகிரிஸ் ஆஃபர் பண்ணி கொண்டிருக்க முடியும். ஏஐ டிகிரி எடுத்தால் பிளிமத் யூனிவர்சிட்டி ஆஃபர் பண்ணுது, சைபர் செக்யூரிட்டி டிகிரி எடுத்தால் விக்டோரியா யூனிவர்சிட்டி ஆஃபர் பண்ணுது. அப்படியான ஒரு சிஸ்டத்தில் தான் இது இயங்கி கொண்டிருக்கு.
இப்போ நீங்கள் ஏஐ பற்றி பேசுறதுனால நார்மலாக இப்போ அரச பல்கலைக்கழகங்களில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து அப்படி டிஜிட்டல் மயமாக்கப்பட்டு வருது இல்லையா? இப்போ டிஜிட்டலைஸ் பொறுத்த வரைக்கும் இந்த கிரீன் யூனிவர்சிட்டி பொறுத்த வரைக்கும் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் வந்து இப்போ வந்து அந்த அண்மை காலங்களில் தொழில்நுட்பத்தோட சேர்ந்து டிஜிட்டலைஸ் பண்ணப்பட்ட விஷயங்களா இருக்கு?
ஓ பல்கலைக்கழகம் தொடங்கிக்கே எங்களோட மெயின் சென்ஸ் இருந்த என்னென்னா ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு ஹை லெவல் எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்துடணுமன்றதுக்காக. அப்போ இங்கே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் டிஜிட்டலைஸ் சிஸ்டம் தான் என்எஸ்பிஎம் பல்கலைக்கழகத்துக்குள்ளே இருக்குது. இப்போ ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ரெஜிஸ்டர் பண்ணின மாதிரி இருந்தால், முதல் முதல் ரெஜிஸ்டர் பண்ண மாதிரி இருந்தால், ரெஜிஸ்டர் பண்ணிக்கியே அவைக்கு ஐடி கார்டு ஒன்று கொடுத்துருவோம். அந்த ஐடி கார்டு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் எலக்ட்ரானிக் சிப்ஸோடு இருக்கிறது. ஸோ ஈவன் கேட்டில் இருந்தே இவைக்குரிய அத்தனை அக்சஸுமே எலக்ட்ரானிக்கில் தான் நடந்துட்டுருக்கும். அத்தனையுமே அவை உள்ளுக்கு வர்றதோ, அவை வந்து இதன்றதோ, அவை வேறு ஏதாவது இன்டர்நெட் அக்சஸ் பண்ண போயினோம்டா அதுக்குரிய யூசர் நேம் பாஸ்வேர்டோ, அதுக்கு பிறகு வந்து அவை வந்து வேறு எங்கேயாவது உள்ளுக்கு போய் ஜிம்மில் பாவிக்க போயினோம்டா அதுக்குரிய அக்சஸோ எல்லாமே அந்த ஐடி கார்டு தான் இயங்கும். அதே மாதிரி எங்களுக்கு மேனேஜ்மெண்ட் சைட்டில் வந்து இவை லெக்சர்ஸுக்கு போயிருக்கணுமா, எவ்வளோ அட்டண்டன்ஸ் பர்சன்டேஜ் இருக்குது, அவன் ரிசல்ட்ஸ் எப்படி தான்றது, அந்த ஃபுல் யூனிவர்சிட்டி சிஸ்டம்ஸே எலக்ட்ரானிக்ஸ் டைப்பில் தான் வச்சுருக்கிறோம். அதில் வந்து இப்போ ஏஐ இம்ப்ளிமெண்டேஷன்ஸோட நாங்கள் இப்போ வந்து டெவலப் பண்ணி கொண்டிருக்கிறோம். கிளாஸ் ரூம்ஸ் ஆக்டிவிட்டீஸ் எப்படி இருக்குது, எவ்வளோ என்கேஜ் பண்ணினோம் ஸ்டூடெண்ட்ஸ், எவ்வளோ பேர் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டிரெக்டாக இப்போ ஒரு ஆள் லெக்சர் செய்தோன்றிருக்கு, எத்தனை பேர் அலர்ட்டாக இருந்து கேட்டுக்கொண்டிருக்கிறோம், அது எப்படி போகுது, அப்படி அதை அனலைஸ் பண்ணுறதுக்குரிய சிஸ்டம்ஸ் இப்போ டெவலப் பண்ணி கொண்டிருக்கிறோம். இது இந்த லெவலுக்கு நாங்கள் உள்ளுக்கு டெவலப் பண்ணி கொண்டிருக்கிற அதே நேரம் வெளியிலேயும் கவர்மெண்ட் ப்ரொஜெக்ட்ஸாக இருக்கலாம், வெளியில் சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டீஸ் டைப்ஸில் வந்து கன ப்ரொஜெக்ட்ஸுக்கு என்எஸ்பிஎம்முக்குள்ளால நாங்கள் உதவி செய்து கொண்டிருக்கிறோம்.
கணினி பீடத்தை பற்றி சொல்லியிருந்தீங்க. இப்ப கணினி பீடம் தவிர்த்த மற்ற பீடங்கள்ல என்னென்ன மாதிரியான பாடநெறிகள் இருக்கு அப்படின்னு சொல்ல முடியுமா?
ஓ இப்போ கணனிய பீடத்தை தவிர்த்து எங்கள்கிட்ட இருக்கிற மேனேஜ்மெண்ட் ஃபேக்கல்ட்டி என்று எடுத்தால் மேனேஜ்மெண்ட் ஃபேக்கல்ட்டியில் என்னென்ன ப்ரோக்ராம்ஸ் தேவையோ, ஹெச்ஆர் ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட்டாக இருக்கலாம், மார்க்கெட்டிங் மேனேஜ்மெண்ட்ஸாக இருக்கலாம், லொஜிஸ்டிக் ரிலேட்டட் சப்ஜெக்டாக இருக்கலாம், அதை விட ஹாஸ்பிட்டாலிட்டி அண்ட் டூரிசம் ரிலேட்டட் சப்ஜெக்டாக இருக்கலாம். இது எல்லாமே மேனேஜ்மெண்ட் ஃபேக்கல்ட்டிக்குள்ளே இருக்குது. மேனேஜ்மெண்ட் ஃபேக்கல்ட்டிக்குள்ளே அக்கௌண்டிங், ஃபைனான்ஸோ என்ன ஸ்டாட்டிஸ்டிக்கல் தேவையோ அது எல்லாமே மேனேஜ்மெண்ட் ஃபேக்கல்ட்டிக்குள்ளே இருக்கு. அதே மாதிரி சயின்ஸ் ஃபேக்கல்ட்டி எடுத்துக்கொண்டீங்களா இருந்தால் சயின்ஸ் ஃபேக்கல்ட்டிலே மெயினாக நாங்கள் இதுன்றது வந்து மெடிசின் அண்ட் இல்லாமல் பயோசயின்ஸ் ரிலேட்டட், பயோசயின்ஸாக இருக்கலாம், பயோமெடிக்கல் ரிலேட்டடாக இருக்கலாம், ஃபார்மசிட்டிக்கலாக இருக்கலாம், நர்சிங் ரிலேட்டடாக இருக்கலாம். இந்த ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே சயின்ஸ் ஃபேக்கல்ட்டிக்குள்ளே இயங்கி கொண்டு இருக்குது. இதே மாதிரி வந்து இன்ஜினியரிங் ஃபேக்கல்ட்டி எடுத்தால் ரோபோட்டிக்ஸ் ரிலேட்டடாக இருக்கலாம், சிவில் இன்ஜினியராக இருக்கலாம், குவான்டிட்டி சர்வேயராக இருக்கலாம், இல்லைண்டா இன்டீரியர் டிசைன் ரிலேட்டடாக இருக்கலாம். இது எல்லாமே வந்து இன்ஜினியரிங் ஃபேக்கல்ட்டிக்குள்ளே இயங்குது. போஸ்ட் கிராஜுவேட்டில் வந்து எம்பிஏ ப்ரோக்ராம்ஸ், அதை விட post graduate diploma, M S C, M I T, இந்த ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே போஸ்ட் கிராஜுவேட் இதுக்குள்ளே இறங்குது. அப்போ இந்த ஃபேக்கல்ட்டி எல்லாமே இப்போ என்ன ட்ரெண்டிங்கில் தேவை, இப்போ என்ன தேவை என்ற டிகிரி ப்ரோக்ராம்ஸ் ஆஃபர் பண்ணுற அதே நேரம் இந்த டிகிரி ப்ரோக்ராம்ஸ் வந்து ஸ்ரீலங்கன் டிகிரிஸும் இருக்குது, நான் முதல் சொன்ன மாதிரி ஃபாரின் டிகிரிஸும் கனெக்ட் பண்ணித்தான் இதான் இருக்கிறோம், ஆஃபர் பண்ணி கொண்டிருக்கிறோம்.
இப்போ என்எஸ்பிஎம் கிரீன் யூனிவர்சிட்டியை நீங்கள் எதற்காக தேர்வு பண்ணணும் அப்படிங்கிற விஷயம் சொல்லியிருந்தீங்க. இப்போ அதே நேரம் ஓ லெவல் ஏ லெவல் முடித்த மாணவர்கள் வந்து என்எஸ்பிஎம் யூனிவர்சிட்டியை தேர்வு பண்ணுறப்போ அவங்களுக்கு என்ன மாதிரியான வாய்ப்புகள் அங்கே உருவாக்கப்படுது, கிடைக்குது அப்படிங்கிறது தொடர்பாக சொல்லிடலாம்.
ஓ இப்போ வந்து ரெண்டு கேட்டகரி. நான் முதல் உங்களுக்கு இன்ட்ரடக்ஷனில் நான் சொல்லிக்க கதைச்சது என்னென்னா, இப்போ சப்போஸ் ஒரு ஸ்டூடெண்ட் ஏ லெவல் எழுதினா பிறகு பாஸ் பண்ணி அந்த ஏ லெவல் எக்ஸாம் முடிஞ்ச பிறகு அவங்களோட ரிசல்ட்ஸை வச்சு கன டிசிஷன்ஸ் நாங்கள் எடுக்கிறோம். டாப் ஒரு மேபி ஐம்பதனாயிரம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு தான் சான்சஸ் கிடைக்குது. அதுக்கு பிறகு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு அப்படியான சான்சஸே கிடைக்கிறே இல்லை. அப்போ இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே இந்த சான்ஸ் அடிப்படையில் பார்க்க இவைக்கு வந்து எப்படி ஆஃபர் பண்ணலாம், சான்சஸ் ஆஃபர் பண்ணலாம்னு பார்த்தா, ஃபர்ஸ்ட் வந்து ஏ லெவல் பாஸ் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்எஸ்பிஎம் டிகிரிஸை செய்யலாம். N S B M local degree, Sri Lankan degree செய்கிறதுக்கு கண்டிப்பாக ஏ லெவல் த்ரீ பாசஸ் இருக்கணும், இல்லாமல் செய்யலாம். ஆனால் ஃபாரின் டிகிரி சிஸ்டத்தில் வந்து அப்படி ஒன்று இல்லை. ஏ லெவல் த்ரீ பாசஸ் இல்லை என்றாலும் ஈவன் பெண்டிங் ரிசல்ட்ஸோட வந்தால் கூட, எழுதி போட்டு பெண்டிங் ரிசல்ட்ஸோட வந்தால் கூட அவங்க அதுக்கான சப்போர்ட்டிங் கோர்ஸ் ஒன்று இருக்குது, அட்வான்ஸ் சர்டிஃபிகேட் கோர்ஸ்னு சொல்லுவோம். அதை செய்து கொண்டே டிகிரியை பேரலாக முடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும் ஏ லெவல் முடித்த ஸ்டூடெண்ட்ஸ். மற்ற பக்கத்தால் ஓ லெவல் படிக்கிற படித்த ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கேன். இப்போது ஸ்ரீலங்காவில் ஒரு ஸ்ரீலங்காவில்னா கொழும்பு பக்கம் மற்ற இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் எல்லாமே ஒரு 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 ஸ்டைல் வந்திருக்கு. என்னென்னா ஓ லெவல் படித்த பிறகு அடுத்த ஸ்டெப்புக்கு ஏ லெவல் படிக்காம அதுக்கு த்ரீ இயர்ஸ் முடியுது, த்ரீ இயர்ஸ் டைமை மிச்சம் பண்ணுறதுக்காக ஓ லெவல் முடித்தோடனே ஃபவுண்டேஷன் ப்ரோக்ராம்ன்ற ஒன்றை படிக்கணும். அது ஒன் இயர் ப்ரோக்ராம்ஸ் எங்கள்கிட்ட இருக்குது. அப்போ ஃபவுண்டேஷன் முடித்தா பிறகு ஒன் இயர் முடித்தா பிறகு டிரெக்டாகி அதை வந்து என்ன டிகிரிக்கு ஜாயின் பண்ண வேணுமோ, சரி அவன் வந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியராக போயினமோ அந்த டிகிரி. ஸோ அவன் ஜேர்னி வந்து ஓ லெவல் எக்ஸாம் முடித்து ரிசல்ட்ஸ் எடுத்தா பிறகு சிக்ஸ் பாசஸ் இருக்கணும். மேத்ஸ் அண்ட் சயின்ஸ் மெயினாக பார்ப்போம். அந்த சிக்ஸ் பாசஸோடு அவ முடித்த பிறகு டிரெக்டாகி அவ வந்து ஃபவுண்டேஷன் டிகிரி, ஃபவுண்டேஷன் முடித்த பிறகு டிரெக்டாகி அவ டிகிரி ஒன்று செய்கிறதுக்கு போகலாம். அப்போ அவன் டோட்டல் டைம் வந்து within four years O level டைம்லேருந்து ஃபோர் இயர்ஸுக்குள்ளே எல்லாமே முடிஞ்சும். சரி, இருபது வயசில் வேண்டிய டிகிரி ப்ரோக்ராமே கம்ப்ளீட் ஆகிடும், ஜாப்பில் இருப்பேன். என்னென்னா தேர்ட் இயர் பார்ட் டைம் எல்லா டிகிரி ப்ரோக்ராம். அதால்
இப்போ நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. இப்போ என்எஸ்பிஎம் கிரீன் யூனிவர்சிட்டி பொறுத்த வரைக்கும் அடுத்த புதிய சேர்க்கைகள் வந்து எப்போ இடம்பெற இருக்கு அப்படின்னு சொல்லி.
இப்போ கரண்ட்டாக வந்து இப்போ ஒரு வருஷத்தில் நாங்கள் சாதாரணமாக ரெண்டு தரம் இன்டேக் இருக்கும். ஏ லெவல் எக்ஸாம் முடிஞ்ச பிறகு உ உடனடியாக ஒரு இன்டேக் ஒன்று இருக்கும். அதுக்கு பிறகு வந்து ஓ லெவல் முடிஞ்ச பிறகு இருக்கிறது, ஏ லெவல் ரிசல்ட்ஸோடு இருக்குது. அப்போ இந்த டைம் இந்திய இந்த இயர் வந்து கொஞ்சம் சேஞ்சஸ் இருந்ததால் இந்த ஏ லெவல் எக்ஸாம் முடிஞ்ச உடனே ஸ்டார்ட் பண்ண பேட்ச் வந்து இப்போ நாங்கள் ஃபெப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி இனோகிரேட் பண்ண இருக்கிறோம். இப்போ அது வரைக்கும் ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் இப்போ போய் கொண்டு இருக்குது. இப்போ யாருமே ரெஜிஸ்டர் பண்ணலாம். இருபத்தி மூணாம் தேதி ஃபெப்ரவரி நாங்கள் இந்த பேட்சை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அப்போ அது இந்த இதை தவற விட்டால் இப்போ இந்த அடுத்த பேட்ச் வந்து இயர் ரெண்டு கிட்ட இருக்கும்.
சரி, இப்போ நிகழ்ச்சி பார்க்குற நிறைய பேர் வந்து எப்படி என்எஸ்பிஎம் கிரீன் யூனிவர்சிட்டியில வந்து பதிவு பண்றது, எப்படி தொடர்பு பண்றது அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் இருக்கும் இல்லையா?
ஓ டிரெக்டாயே இந்த யூனிவர்சிட்டிக்கு போகிறேன்றாலும் நான் பர்சனலாக சஜஸ்ட் பண்ணுவேன், இது ஃபர்ஸ்ட் ஸ்கூல் ஸ்கூலுக்கு கூட்டி கொண்டு போன மாதிரி இது ஒரு அடுத்த ஒரு ஜேர்னி. அப்போ அவை வேணுமெண்டா டிரெக்டாயே எங்களோட யூனிவர்சிட்டிக்கு பிட்டிபென ஹோமாகாமல் இருக்கிற என்எஸ்பிஎம் க்ரீன் யூனிவர்சிட்டிக்கு டிரெக்டாயே ஸ்டூடெண்ட்ஸோட வந்து அந்த கேம்பஸை பார்த்து അതിൻ്റെ எக்ஸ்பீரியன்ஸை பண்ணி അതിൻ്റെ குவாலிட்டி எப்படி இருக்குது, எப்படி இந்த டீச்சிங் நடக்குது, அது எல்லாத்தையும் ஸ்டடி பண்ணிவிட்டு அவைய ரெஜிஸ்டர் பண்ணலாம் ஒரு விதம். அப்படி இல்லைண்டா அவ வந்து எங்களோட வெப்சைட்டுக்கு போயிட்டு W W W dot N S B M dot A C dot L K என்ற இந்த வெப்சைட்டுக்கு போயிட்டு வெப்சைட்லேயே ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்குரிய ஆப்ஷன் இருக்குது. ஆன்லைன்லேயே ரெஜிஸ்டரிங் ப்ராசஸ் செய்யலாம். ஆனால் ஆன்லைனில் செய்கிறத விட அதுக்கு அந்த ஃபிசிக்கலாக போய் இதெல்லாம் ஒரு வித்தியாசம் இருக்குது. அது அப்படியும் இல்லைண்டா எங்களோட ஃபோன் நம்பர் ஹொட்லைன் நம்பருக்கு சை சைபர் ஒன்று ஒன்று அஞ்சூற்றி நாற்பத்தி நாலு ஐயாயிரம் என்ற ஃபோன் நம்பரோ இல்லை nought seven one two double four five thousand என்ற வாட்ஸ்அப் நம்பருக்கோ எப்போ கனெக்ட் பண்ணாலும் அவ டீட்டெயில்ஸையும் எடுத்துக்கொள்ளலாம். அதே நேரம் அவ தாராளமாக ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸையும் ஆன்லைனுமே ஆன்லைன்லேயுமே செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
கண்டிப்பா நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ ஒரு பாடநெறி தேர்வு பண்ணும்போது அப்படி இல்லைன்னா உயர்கல்வி தேர்வு பண்ணும்போது எதிர்காலத்துல அந்த தொழில் வாய்ப்புகள் அதிகமா இருக்கா அப்படிங்கிறத எப்போ எப்பவுமே மாணவர்கள் அதிகமாக கவனிப்பாங்க. பெற்றோர்களுக்கும் அது தொடர்பான ஒரு கவனம், பயம் இருந்துகிட்டே இருக்கும். அவங்க தேர்வு பண்ணக்கூடிய பாடநெறிகள் இல்லைன்னா பல்கலைக்கழகங்கள் அந்த மாதிரியான வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய இடங்களா இருக்குது அப்படின்னு சொல்லி என்எஸ்பிஎம் கிரீன் யூனிவர்சிட்டியை மாணவர்கள் தேர்வு பண்றப்போ அந்த சரியான பாடநெறிகள் பயனுள்ளதாக இருக்கிற அதே நேரத்துல தொழில் வாய்ப்புகள் வந்து ஆஃப்டர் ஸ்டடிஸ் எப்படி அமையுது?
முதலாவது வந்து ஒரு ஸ்டூடெண்ட் வந்து இங்கே எங்கள்கிட்ட படிக்க வ வரப்போயினோம்னா கண்டிப்பாக அந்த ஸ்டூடெண்ட் வந்து ஒரு லெக்சரர் மீட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் முதல் தொடங்கிக்கு. அப்போ அந்த ஸ்டூடெண்ட் வந்து லெக்சரரை மீட் பண்ண பிறகு அதில் ஒரு ஐடியா ஒன்று எடுப்பினம், எப்படி எந்தெந்த கோர்ஸ் செய்தால் என்னென்ன ஜாப்ஸுக்கு போகலாம்ன்றது பேசிக் ஒரு ஐடியா ஒன்று வரும். அண்ட் அதில் நாங்கள் ஒரு விஷயம் இதில் செய்திருக்கோம் என்னென்னா, இந்த டிகிரி ப்ரோக்ராமை எடுத்தாலும் ஃபஸ்ட் சிக்ஸ் மந்த்ன்றது வந்து ஒரு ப்ரொபேஷனரி பீரியட் மாதிரியே வச்சுருப்போம். என்னடா ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஸ்டூடெண்ட் வந்துட்டு எனக்கு விருப்பம் சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் தான் விருப்பம் எங்கள்கிட்ட வந்து சொன்னால் அந்த நேரம் அவர் அப்படி நினைக்கலாம்.
பட் ஒரு த்ரீ மந்த்ஸ் போன பிறகு அவர் சில நேரம் நினைப்பார், சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங்கை விட இப்போ வந்து ஏஐ டிகிரி நல்லா இருக்கே, இதுக்கு மாறலாமா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் வந்து வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா வெளியில இருந்து பார்க்குறதும் உள்ளுக்கு வந்த பிறகும் அந்த டிஃப்ரென்ஸ் ஒன்று இருக்குது. அப்போ அந்த ஃபர்ஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸ் ப்ரொபேஷனரி பீரியடுக்குள்ளேயே அவைக்கு ஒரு சான்ஸ் இருக்கும், எந்த டிகிரிக்கு ஐடியில் இருக்கிற இந்த டிகிரிக்குமே அவ மாறிக்கொள்ளலாம், அந்த அவன் குவாலிஃபிகேஷன் மேட்ச் பண்ணதாக இருந்தேன். அப்போ அந்த இதுலேயே ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பிலேயே அவைக்கு ஜாப் என்ன செய்ய போகிறோம்ன்ற ஒரு இதை போட்டுடுவோம் நாங்கள். பேந்து எங்களோட டிகிரி எந்த ப்ரோக்ராம் எடுத்தாலும், இப்போ என்எஸ்பிஎம் டிகிரி ப்ரோக்ராம் எடுத்தீங்கன்னா, என்எஸ்பிஎம் லோக்கல் டிகிரி எடுத்தீங்கன்னா ஃபோர் இயர் டிகிரி. இப்போ இதில் வந்து த்ரீ இயர்ஸ் ஃபுல் டைமாக இருக்கும். Full time means all the எல்லா அஞ்சு நாளுமே கிழமை நாள் அஞ்சுலேயுமே லெக்சர்ஸ் இருக்கும். சனி ஞாயிறு அவ ஃப்ரீயாக இருக்கணும். இதுதான் ஃபர்ஸ்ட் த்ரீ இயர்ஸ். ஆனால் ஃபைனல் இயர் வரைக்கும் அவேண்ட டிகிரி ப்ரோக்ராம் வந்து பார்ட் டைம்ஸ் இதுக்கு மாறும். சாட்டர்டே சண்டே ஃபுல் டே லெக்சர்ஸாக இருக்கும், மற்ற அஞ்சு நாளுமே ஃப்ரீ ஆகிடுவினம். இப்போ இதே அந்த இந்த சிஸ்டத்தை கொண்டு வந்தாங்களா ஃபைனல் இயர் எல்லா டிகிரிலையுமே ஃபைனல் இயர் வந்து பார்ட் டைம், சாட்டர்டே சண்டே மட்டும்தான் இருக்குது. அப்போ அதால் என்ன செய்யணும்டா, இந்த த்ரீ இயர்ஸோ ஃபர்ஸ்ட் டூ இயர்ஸோ, இப்போ மூன்று இப்போ ஃபாரின் யூனிவர்சிட்டி டிகிரி எல்லாம் த்ரீ இயர்ஸ். இப்போ த்ரீ இயர்ஸில் படிக்கிற ஒரு ஆள் வந்து டூ இயர்ஸ் ஃபுல் டைம் செய்த பிறகு லாஸ்ட் இயர் வந்து ஒர்க் பண்ணிக்கொண்டே படிப்பினோம். அதை சொல்கிற இன்டர்ன்ஷிப்னு சொல்கிறோம் நாங்கள். அப்போ த்ரீ இயர் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கும் இன்டர்ன்ஷிப் செய்கிற கூடிய மாதிரி இருக்கும், ஃபோர் இயர் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸும் வந்து இன்டர்ன்ஷிப் செய்கிற மாதிரி இருக்கும். ஸோ அவன் டிகிரி ப்ரோக்ராம் கம்ப்ளீட் பண்ணிக்கல டிகிரியும் கம்ப்ளீட் ஆயிரும், ஒன் இயர் இன்டர்ன்ஷிப்புக்குரிய எக்ஸ்பீரியன்ஸும் இருக்கும். இப்போ இதுக்கு இந்த தொழில் வாய்ப்பை கொடுக்கறதுக்காக எங்கள்கிட்ட வந்து என்னென்னா என்ஃபோர்ஸ்ன்ட்டு உள்ளுக்கு வச்சிருக்கிறோம். என்எஸ்பிஎம் இந்த இவைக்காக எங்களோட கிராஜுவேட்ஸுக்கு ஜாப் அதுகளை தேடி கொடுக்கக்கூடிய மாதிரி ஒரு இதை வச்சிருக்கிறோம். என்ஃபோர்ஸ்ன்ற ஒரு டிவிஷனே இருக்குது செப்பரேட்டாக. இந்த டிவிஷனுக்குள்ளால அதுக்காக இப்போ எங்களுக்கு வர்ற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஜாப் எடுத்து கொடுக்கலாமான்றது வந்து அது ஒரு கொஷன், அது கஷ்டம், அது யாருமே சொல்ல மாட்டோம். பட் அவைக்குரிய ஃபஸ்ட் இங்கே இங்கே அப்ளை பண்ணுங்க, இப்படித்தான் உங்களோட சிவி க்ரியேட் ஆகணும், நீங்கள் இப்படி தான் இன்டர்வியூ ஃபேஸ் பண்ணணும், இந்த ஸ்கில்ஸை நீங்கள் டெவலப் பண்ணுங்க, இது எல்லாத்தையும் இதன்றதுக்காக வே வேறு ஒரு டிவிஷனை வச்சாண்டு என்ஃபோர்ஸ்ன்ற டிவிஷனுக்குள்ளாக தான் இதை செய்தோன்றிருக்கிறோம். அப்போ அவ வந்து என்னென்ன ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குதுன்றதை உங்களோட ஃபைனல் இயருக்கு ஃபைனல் இயர்லேயே உங்களுக்கு அனுப்ப வழிக்கிட்டுருவேன். இப்போ அதை பார்த்துட்டு அப்ளை பண்ணிவிட்டு அதில் செலக்ட் பண்ணி நீங்கள் இன்டர்ன்ஷிப் செய்த அப்புறம் உங்களுக்கு ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸும் இருக்குதானே. ஸோ ஜொப்புக்கு போயிருக்கா அது பெரிய பிரச்சனையாக இருக்காது. அதை விட இப்போ இருக்கிற கன ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இதை வச்சுக்கொண்டு இப்படியான டிகிரி ப்ரோக்ராமை வச்சுக்கொண்டு இப்போ ஃபாரின் டிகிரிஸ் செய்கிற கன பேர் வந்து ஃபாரின் டிகிரிஸை செய்துட்டு அடுத்த ஸ்டெப்புக்கு மாஸ்டர்ஸ் எங்கேயாவது அப்ளை பண்ணலாம் அப்படின்ற ஒரு கொஷனுக்கு வரையணும். இப்போ இந்த மாஸ்டர்ஸுக்கு அப்ளை பண்ண போகிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்குமே இருக்கிற ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா, இந்த ஃபாரின் யூனிவர்சிட்டிஸின் டிகிரியை தானே இங்கே செய்யணும். ஸோ அவ ஃபர்ஸ்ட் கிளாஸ் சே பிளிமத் யூனிவர்சிட்டிஸில் ஃபஸ்ட் கிளாஸ் அடிச்சிச்சின மாதிரி, ஃபஸ்ட் கிளாஸ் எடுத்திருந்துச்சின மாதிரி இருந்தால் அவன் மாஸ்டர்ஸ் ஃபீல டுவெண்ட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டோட யூனிவர்சிட்டி ஆஃபர் பண்ணுது. அப்போ டிரெக்டாக அந்த யூனிவர்சிட்டிக்கே அப்ளை பண்ணிட்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். Victoria University same, Southern Cross same. அப்போ இங்கே படிச்சிருந்தால் அது அவேண்ட இன்டர்னல் ஸ்டூடெண்ட்டுக்கே அந்த சான்ஸை கொடுக்குறதால ஸோ ஜாப் சைடும் இருக்குது. இங்கே ஜாப் செய்ய போகிறேன்னாலும் செய்யலாம், ஃபாரினுக்கு அப்ளை பண்ணுறாண்டாலும் பண்ணலாம். அதே நேரம் மாஸ்டர்ஸ் படிக்கிறதையும் இப்படி மூவ் பண்ணுற மாதிரி தான் இப்போ இருக்கிற சிஸ்டத்துக்குள்ளே நடந்துட்டு இருக்குது.
இப்போ உயர்தரத்தை எழுதினவங்க, த்ரீ பாசஸ் இருக்கிறவங்க, இவங்களை பற்றிலாம் நாங்கள் பேசியிருந்தோம். சில பேர் வந்து உயர்தரத்தை சந்திக்காதவங்க கூட இருப்பாங்க. சாதாரண தர பரீட்சை எழுதினதோட அப்படியே அந்த பாடசாலை காலத்தை முடிச்சவங்க, அவங்களுக்கு வந்து இங்க வந்து உயர்கல்வியை தொடர்வதற்குரிய வாய்ப்புகள் எல்லாம் என்ன மாதிரி இருக்கு?
ஓ ஸ்பெஷலாக இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்ஸில் படிக்கிற கன ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஏ லெவல்ன்ற சிஸ்டத்துக்குள்ளே பெருசாக போகிறது குறைவு. என்னென்னா அங்கே த்ரீ இயர்ஸோ அது அது ஒரு டைம்ன்றது மாதிரி குயிக்காக முடிக்கணுமன்றது இது இருக்குது. அதே மாதிரி தான் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்லேயும் இப்போ ஒரு இது வந்துட்டு என்னென்னா three years A level three இயர்ஸ்ன்ற டைமுக்காக. அப்போ ஓ லெவல் படித்த ஒரு ஸ்டூடெண்ட் வந்து டிரெக்டாகி அவள் ஓ லெவல் பாஸ் பண்ணியிருந்தா சிக்ஸ் சப்ஜெக்ட்ஸ் பார்க்குறாங்க பாஸ். அந்த சிக்ஸ் பாஸில் வந்து மேத்ஸ், சயின்ஸ், இங்கிலீஷ்ன்றது வந்து முக்கியம். இதுகள் பாஸ் பண்ணியிருக்கணும். இதுகள் எல்லாத்தையும் கிளியர் பண்ணி இருந்தால் அவன் வந்து மெயினாக இந்த ஃபவுண்டேஷன் ப்ரோக்ராம்ன்றதுக்கு ஒன் இயர் ப்ரோக்ராம். இதில் இருந்தே இந்த பேசிக் ப்ரோக்ராமில் இருந்தே ஓ லெவல் ரிசல்ட்ஸோடையே டிரெக்டாக அவன் ஃபவுண்டேஷன் ப்ரோக்ராமுக்கு ஜாயின் பண்ணலாம். அந்த ஃபவுண்டேஷன் முடித்த பிறகு, ஃபவுண்டேஷன் ஒன் இயர் ப்ரோக்ராம், அதை முடித்த பிறகு வர்ற இந்த ஃபாரின் டிகிரின்ற டிகிரி ப்ரோக்ராமே டிரெக்டாகி அவ ஜாயின் பண்ணி செய்து கொண்டு போகலாம். அவைக்கு மொத்தமாகி ஆக போகிறது வந்து ஓ லெவல் டைமில் இருந்து கால்குலேட் பண்ணிங்கன்னா ஃபோர் இயர்ஸ் தான் டைம் ஆகும். த்ரீ இயர்ஸ் வந்து டிகிரி, ஒன் இயர் ஃபவுண்டேஷன், அப்படி தான் அந்த சிஸ்டம் இருக்குது.
கண்டிப்பா இன்றைய தினம் எங்களுடைய தமிழே வணக்கத்தினுடைய அதிதிகள் பகுதியில நீங்க கலந்து கொண்டு என்எஸ்பிஎம் பசுமை பல்கலைக்கழகம் தொடர்பாகவும் பல்கலைக்கழகம் இப்ப மாணவர்களுக்கு வழங்கக்கூடிய நிறைய பாடநெறிகள் தொடர்பாகவும் தெளிவான விளக்கங்களை கொடுத்திருந்தீங்க. இன்றைய தினம் எங்களுடைய நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பித்தமைக்காக மிக்க நன்றி.
Thank you.